பெருமானுக்குரிய முக்கிய விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். பிரதோஷ தினத்தில் சிவனை முப்பத்து முக்கோடி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு இவர்களெல்லாம் வணங்கி ஆசி பெறும் இத்தருணத்தில் நாமும் வணங்கி நம் துன்பங்களை அடியோடு போக்கிக் கொள்ள பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து காராம் பசுவின் கறந்த பாலைக் கொண்டு சிவனையும் நந்தி பகவானையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை, சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலன் கிடைக்கும். பல விதமான நன்மைகளை தரும் சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷத்தன்று ஓம் மாம் ஹவும் சவும் என்ற மந்திரத்தை ஒரு சிவாலயத்தில் ஒரு முறை ஜபிப்பதால் நாம் நமது முந்தைய ஏழு பிறவிகள், நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்சமாபாதகங்கள், அவற்றால் ஏற்பட்ட பாவங்கள் அழிந்துவிடும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. பெருமாள், சிவன், முருகன் என பல தெய்வங்களுக்கும் உரிய ஐப்பசி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம் கூடுதல் பலன்களை தரக்கூடியதாகும். இந்த நாளில் சிவ மந்திரங்களை ஜபிப்பது பாவங்களை போக்குவதுடன் புண்ணியங்களையும் சேர்க்கும். துன்பங்கள், அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கி சகல சந்தோஷங்களும் வந்து சேரும். எனவே இந்த மந்திரத்தை குறைந்தது ஒன்பது முறையும் அதிகபட்சமாக நூற்று எட்டு முறையும் ஜபித்து வந்தால் தகுந்த பலன் கிடைக்கும். சனிப்பிரதோஷ நாளில் பிரதோஷ வேளையில் மாலையில் சிவாலயம் சென்று நமசிவாய நாமத்தை சொல்லுங்கள். சிந்தையில் தெளிவும் வாழ்வில் நிம்மதியும் நிச்சயம் கிடைக்கும். பிரதோஷ பாடல்கள். சிவா காயத்ரி மந்திரம் ஒன்று. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகா தேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாது. சிவா காயத்ரி மந்திரம் இரண்டு. ஓம் த்ரயம்பகாய வித்மஹே மிருத்யுஞ்சாய தீமஹி தன்னோ பரமசிவ பிரசோதயாத். பிரதோஷ மந்திரம். மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமக. தரித்திரம் நீக்கும் மந்திரம். ஓம் ருத்ராய ரோகநாசாய அகச்சே சஹ்ரம் ஓம் நமக மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாம்ருதாத். சிவ மந்திரம். அஸ்வினி ஸ்ரீமதாத்மனே குணைகசிந்தவே நம சிவாய தாமலேச தூதலோக பந்தவே நம சிவாய நாம சோஷிதா நமத் பவாந்தவே நம சிவாய பாமரேதர பிரதாத பாந்தவே நம சிவாய. ருத்ர மந்திரம். நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. சிங் சிங் சிவாய ஓம். மார்கழி பிரதோஷம் வழிபாடு மற்றும் பலன்கள். மார்கழி மாதம் என்பது சைவ மற்றும் வைணவ சம்பிரதாயத்தை பின்பற்றும் மக்களுக்கு ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட ஒரு மாதமாகும். மார்கழி மாதம் முழுவதும் இறைவனின் சிந்தனையிலும் வழிபாடுகளிலும் ஈடுபடுவதால் நாம் செய்த பாவங்கள் நீங்க பெற்று நமக்கு வாழ்வில் பல இன்பமான நிகழ்வுகள் உண்டாகும். இந்த மாதத்தில் வரும் பிரதோஷ தினங்கள் மிகவும் சிறப்பானது. அப்பிரதோஷ தினங்களின் சிறப்பு என்ன என்பதையும் அப்பிரதோஷ வழிபட்டால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதையும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கும் மாதமே மார்கழி மாதம் ஆகும். ஜோதிட சாஸ்திரப்படி தனுசு ராசியின் அதிபதியாக குரு பகவான் இருக்கிறார்.
எனவே இம்மாதத்தில் வரும் பிரதோஷ தினங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதுவும் பிரதோஷம் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையன்று பிறப்பது இன்னும் விசேஷமானதாகும். அப்படியான பிரதோஷ தினத்தன்று மாலையில் நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சூக்த வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்க வேண்டும். பின்பு கோயிலில் உள்ள நவகிரக சந்நிதியில் இருக்கும் குரு பகவானை வணங்கி பிறகு சிவனுக்கான பிரதோஷ வழிபாடுகள் செய்து கோயிலை மூன்று முறை வலம் வந்து வணங்கி இல்லம் திரும்ப. பொன் எனப்படும் தங்கத்திற்கு அதிபதி குரு பகவான் ஆவார். எனவே மார்கழி மாதத்தில் வியாழக்கிழமையில் வரும் சிறப்பான இன்றைய பிரதோஷத்தின் போது குரு பகவானையும் சிவபார்வதியையும் வணங்குவதால் உங்களுக்கு பொன்னாபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். வறுமை நிலை நீங்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். பிறருடனான பகை நீங்கும்.